அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. இன்னைக்கு நம்ம கோடி நன்மைகளை அள்ளித்தரும் ஆடி வெள்ளியினுடைய சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை என்பதே லக்ஷ்மி தேவி போன்ற பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த புனித நாளாக கருதப்படுகிறது. எனவே ஆடி வெள்ளி amman என்ற பெயரில் வணங்கப்படும் இறைவியரின் வழிபாட்டுக்கு மிக உகந்த நாளாக விளங்குகிறது. இந்த ஆடி மாதத்தில்தான் சூரியன் தனது தெற்கு திசை பயணத்தை தொடங்குகிறார். எனவே தட்சிணாயனம் எனப்படும் 6 மாத கால பொழுது இந்த மாதத்தில்தான் துவங்குகிறது. இது தேவர்களின் இரவு பொழுது என புராணங்கள் கூறுவதால் ஆடி வெள்ளி மாலை நேரங்களில் அம்பிகையை வழிபடுவது அனைத்து வளங்களையும் அளிக்கும் என்பது நம்பிக்கை. இதன் காரணமாகவே ஆடி வெள்ளி கோடி நன்மை தரும் நாளாக போற்றப்படுகிறது. மேலும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி தேவியை வழிபடுவது பெரும் செல்வத்தையும் அனைத்து வித நன்மைகளையும் அளிக்கும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கையாகும். ஆடி மாதத்திலும் குறிப்பாக அந்தந்த வெள்ளிக்கிழமைகளிலும் amman ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்வதும் திருவிழாக்கள் கொண்டாடுவதும் பாரம்பரிய வழக்கமாக விளங்குகிறது. இந்த மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் வருகின்றன. அந்த 5 வெள்ளிக்கிழமைகளிலும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆடி முதல் வெள்ளி. ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்பது ஸ்வர்ணாம்பிகா தேவிக்கு அர்ப்பணிக்கப்படும் புனித நாளாகும். பார்வதி தேவியின் அம்சமாக விளங்கும் தேவி ஸ்வர்ணாம்பிகா பெரும் செல்வச் செழிப்பை அளிக்க வல்லவள். ஆடி இரண்டாம் வெள்ளி. பயங்கரமான தோற்றத்துடன் உக்ர வடிவமாக இருக்கும் kali devi யின் சாந்த ஸ்வரூபமாக திகழ்பவள் அங்காள amman ஆவார். கருணையுள்ளம் கொண்ட இந்த தேவி ஆற்றல் வாய்ந்த பல சித்திகளின் இறைவியாக விளங்குகிறார். எல்லையில்லா அன்பு, அறிவாற்றல், சக்தி, கருணை ஆகியவற்றின் இருப்பிடமாகவும் இவர் திகழ்கிறார். புனிதமான ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இந்த அன்னையை வழிபடுவது இவரது அருளால் மேன்மையான புக்தி, சிறந்த அறிவாற்றல் ஆகியவற்றை உடையதாகவும் உதவும். ஆடி மூன்றாம் வெள்ளி. இந்த நாள் காளிகாம்பாள் வழிபாட்டுக்கு உரியது. பார்வதி தேவியின் அம்சமாக திகழும் இவர் வீரம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தர வல்லவர். ஆடி மூன்றாம் வெள்ளியன்று இவரை பூஜித்து வழிபட்டு பலம், துணிச்சல், நல்ல உடல் மன ஆரோக்கியம் ஆகியவற்றை நாம் பெற முடியும். ஆடி நான்காம் வெள்ளி. பெரும் சிறப்பு வாய்ந்த இறைவியாக போற்றி வணங்கப்படும் அன்னை காமாட்சிக்கு இந்த நாள் அர்ப்பணிக்கப்படுகிறது. எல்லையில்லா ஆற்றல் கொண்ட சக்தி தேவியின் வடிவமான இவர் அன்பான உறவுகளை அளிக்க வல்லவர். இந்த வெள்ளியன்று காமாட்சி வழிபாடு செய்வது மன வாழ்க்கையில் ஏற்படும் தடங்கல்களை களைத்து உறவுகளை மேம்படுத்தி கணவன் மனைவி இடையே அன்பும் பரிவும் நிறைந்த மன வாழ்க்கையை தரக்கூடியது.
ஆடி 5ஆம் நாள் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளி. செல்வத்தின் அதிபதியும் லோகமாதாவுமான லக்ஷ்மி தேவியை வேண்டி வழிபடும் நாளாக திகழ்கிறது. பொதுவாக இந்த சுபதினம் வரலட்சுமி விரதம் என்ற பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் குறிப்பாக பெண்கள் விசேஷ பூஜை ஆகியவை செய்து லக்ஷ்மி தேவி அன்னையை வரலட்சுமியாக வழிபட்டு தங்கள் குடும்பத்திற்கும் செல்வத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் வேண்டி பெறுகிறார்கள். இல்லங்களில் ஆடி வெள்ளி பூஜை, ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஆலய திருவிழாக்கள், சடங்குகள், விசேஷ பூஜைகள் போன்றவற்றுடன் amman வழிபாடு நடைபெறும் அதே நேரத்தில் மக்கள் தங்கள் இல்லங்களிலும் அன்னையை பெரும் சிறப்புடன் வணங்குகிறார்கள். அன்று பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி கூந்தலில் பூச்சூடி வீட்டை செம்மண் கோலம் ஆகியவற்றுடன் அலங்கரிக்கின்றனர். பின்னர் amman சிலை, படம் ஆகியவற்றை குங்குமம் சந்தனமிட்டு மலர்கள் சூட்டி அலங்காரம் செய்கின்றனர். சிலர் எலுமிச்சை பழங்களால் ஆன மாலையையும் அணிவித்து எண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றுகின்றனர். அம்மனுக்கு படைப்பதற்காக வீடுகளில் அன்று பல உணவு வகைகள் தயாரிக்கப்படுகின்றனர். பலர் சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றை இந்த நாட்களில் விசேஷமாக தயாரிக்கின்றனர். இவற்றையும் பல வகை பழங்களையும் amman முன் படைக்கின்றனர். பின்னர் அவர் குறித்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், துதிகள் ஆகியவற்றை பக்தியுடன் ஓதுகின்றனர். அம்மனை புகழ்ந்து பாடல்கள் பாடுகின்றனர். புனித நூல்களை படிக்கின்றனர். பின்னர் தங்கள் மற்றும் அனைவரது நல்வாழ்வுக்காகவும் அம்மனை மனமுருக வேண்டி கற்பூர ஜோதி, ஆரத்தி போன்றவற்றுடன் பூஜையை நிறைவு செய்கின்றனர். பிரசாதங்கள் குடும்பத்தினருக்கும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளித்து தாங்களும் உணர்கின்றனர். திருமணமாகி நல்வாழ்வு வாழும் 5 பெண்களுக்கு வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம் ஆகியவை அடங்கிய தாம்பூலம் அளித்து அவர்களிடம் ஆசியையும் பெறுகின்றனர். சிலர் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் பாம்புக்கு புற்றுக்கும் பால் வார்க்கின்றனர்.